வணக்கம். பொதுவாக ரேஷன் கடைகளில் கிடைக்கிறது புழுங்கல் அப்புறம் பச்சரிசி. இதில் தனியாக எந்த வெரைட்டியும் கிடையாது. தமிழ்நாடு அரசு நெல்மணிகளை நேரடியாக விவசாயிகளிடமிருந்து ஒட்டு மொத்தமாக வாங்குவாங்க. அது மில்லில் கொடுக்கப்பட்டு புழுங்கல் அரிசியாக மாற்றப்படும். ரேஷன் கடைகளில் கிடைக்கிற அரிசியில் குறிப்பிட்ட வகை அப்படின்னு எதுவும் கிடையாது. அதற்கு மட்டும் ஏன் தனி குணாதிசயம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய ப்ராசஸிங் செய்யும் முறைன்னு சொல்லப்படுது. பொதுவாக ரேஷன் கடையில் விற்கிற அரிசி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது எந்த விதத்தில் உண்மை அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அரசு உணவு விநியோகத்துறையில் அரிசி பற்றாக்குறை ஏற்படுத்த ஏற்பட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வாங்குகிற அரிசியை ஸ்டாக் வச்சுக்குவாங்க. ஏன்னா வெள்ளம், பஞ்சம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் போது உணவு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதுனால இரண்டு அல்லது மூன்று வருடம் கூட அரிசியை வாங்கி ஸ்டாக் வச்சுருப்பாங்க. நம்ம ரேஷன் கடைகளில் அரிசி வந்து பார்த்திங்கன்னா இரண்டு மூன்று வருஷத்துக்கு முன் விளைஞ்ச அரிசி தான் நமக்கு கிடைக்கும். ஆகவே அந்த அரிசி இரண்டு வருடம் சேமித்து வச்ச காரணத்தால் கொஞ்சம் கடினமானதாக மாறிடும். சாதாரணமாக அரிசி மிருதுவாக இருந்தால் கடித்து சாப்பிட சுலபமாக இருக்கும். அதனால் நமக்கே தெரியாமல் நிறைய சாப்பிட்ருவோம். இதே ரேஷன் அரிசி கொஞ்சம் கடினமாக இருக்கிறதுனால நம்மையும் அறியாமல் அதை குறைவாக சாப்பிட்ற காரணத்தால் தான் அது உடல் எடையை குறைக்கிறதுக்கு, சர்க்கரை அளவை கொஞ்சம் குறைக்கிறதுக்குன்னு உதவி செய்யுது. அதனால ரேஷன் அரிசி தனி ரகம்னு கிடையாது, அதை மக்கள் தாராளமாக வாங்கி சாப்பிடலாம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ரேஷன் அரிசி வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ண பண்ணப்படுறதில்ல. ஆனால் நம்ம வீட்டில் வாங்குகிற அரிசி பாலிஷ் பண்ணி ப பண்ணப்பட்டு ரொம்ப சன்னமாக வர்றதுனால நம்ம ரொம்ப அதிகமாக சாப்பிட்டுடுவோம். ரேஷன் அரிசி சாப்பிடும்போது இந்த சன்னமாக இல்லாமல் கொஞ்சம் பருமனாக இருக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக சாப்பிடுவோம். அது பொதுவாகவே உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.